Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபியில் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி புக் பண்ணிவிட்டு one week and three days wait பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெட்ரோல் பங்க்லேயே போய் சூப்பராக நம்ம சிலிண்டர் வந்து ஃபில் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா சிலிண்டருக்குன்னே இங்கே புக் பண்ணுறதுக்கு ஒரு சில ஆப் இருக்கும். அதில் புக் பண்ணிங்க அப்படின்னா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. நான் வந்து அபுதாபிக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்க்கில் தான் நான் வந்து ஃபில் பண்ணி வாங்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வந்து ரெண்டு சைஸில் இருக்குது. ஒன்று வந்து பெருசு, இன்னொன்று சின்னது. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா பெரிய சிலிண்டருக்கு வந்து முந்நூற்றி பதினஞ்சு கிராம்ஸ் கட்டணும். சின்னதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தாறு கிராம்ஸ் கட்டினீங்க அப்படின்னா உங்கள் சிலிண்டர் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் டைம் you use பண்ணிவிட்டு நம்ம கொண்டு வந்து கொடுக்குறப்போ அவங்க ஃபில் பண்ணி மட்டும் நம்ம தருவாங்க. அதுக்கு அமௌண்ட்டு பே பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிலிண்டரோட ரேட்டுமே இப்போ இங்கே கொஞ்சம் கூடி இருக்குது. நான் வந்து போன மாதம் எடுக்கிறப்போ முப்பத்தி நாலு கிராம்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சிலிண்டரே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கிராம்ஸு, பெருசு வந்து நூற்றி எட்டு கிராம்ஸ் போட்டிருக்காங்க. இதான் நான் யூஸ் பண்ணுற சிலிண்ட்ரு. எனக்கு வந்து இந்த சிலிண்ட்ரு ஒன் மந்த் வரும். ஒரு வழியாக அந்த அண்ணாவையும் நாங்கள் கூப்பிட்டு வந்துட்டோம் சிலிண்டர் எடுத்து கொடுக்குறக்கு. அவங்க வந்து இந்த மாதிரி எம்டி சிலிண்டரை எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கமாக வச்சுட்டு ஃபில் பண்ண சிலிண்டரை நமக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கார்லேயே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம வந்து புக் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்து கிராம்ஸ் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க் இருக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி தான் இங்கே அபுதாபிக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்ருக்கேன். அஜ்மான்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் புக் பண்ணோம் அப்படின்னா அந்த அண்ணாவே கொண்டு வந்து நமக்கு அழகாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த ஹெட்டு வந்து வேறு மாடலில் இருக்கும். ஸோ அவங்க தான் அதை கலட்டி எல்லாமே நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி லீக் ஆகுதா எல்லாம் செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இந்த சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாடலில் தான் இருக்கும். அதனால் வீட்டுக்காரங்க வந்து நீட்டாக மாற்றி கொடுத்துருவாங்க. ஒரு வழியாக சிலிண்டருமே எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த சிலிண்டர் பார்த்திங்கன்னா சின்னது தான், ஒன் மந்த் எனக்கு வரும். அஜ்மான் துபாயெலாம் பார்த்திங்கன்னா Red Colour சிலிண்ட்ரு. இங்கே அபுதாபியில் பார்த்திங்கன்னா இந்த Blue Colour சிலிண்ட்ரு தான் யூஸ் பண்ணணும். ஒரு வழியாக அன்றைக்கி வந்து சிலிண்டருமே சூப்பராக மாட்டியாச்சு. இதே மாதிரி அபுதாபியில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம ஜினிதாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா ஜினிதாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.